வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகையாக டோக்கன் எப்பொழுது வழங்கப்படும், யார் யாருக்கு கிடைக்கும், அதுவுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமைத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பொங்கல் திருநாள் வரும் ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடுபவர்கள் பொங்கல் பண்டிகைக்கு முன்னிட்டு ஆண்டு தோறும் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படுவது வழக்கம். பொங்கல் பரிசுடன் ரூபாய் 1000 ரொக்கமும் வழங்கப்படும். அதுபோல் இந்த ஆண்டும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூ. 1000 ரொக்கம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. அந்த 1000 ரூபாய் பெறுவதற்கு நியாய விலைக்கடைகள் மூலமாக டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டோக்கன்கள் வழங்கப்படும் நாளானது நாளை, அதாவது ஜனவரி 7ஆம் தேதி முதல் டோக்கன் வழங்கப்படும் என்றும், டோக்கனில் குறிப்பிட்டிருக்கும் நாள் நேரத்தில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் தொகுப்பு மற்றும் ரூபாய் 1000 ரொக்கம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் தொகுப்புக்காக ஒரு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை முழு கரும்புடன் சேர்த்து ரூ. 1000 வழங்கப்படும். அந்த 1000 ரூபாய் டோக்கனில் குறிப்பிட்டிருக்கும் நாள் நேரத்தில் நீங்கள் நேரடியாக ரேஷன் கடைகளுக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிச்சிருந்தாங்க. கடந்த மாதம் மிக்சாம் புயல் பாதிப்பு மற்றும் தென் மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பு காரணமாக 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் தமிழக அரசு கடும் நிதி நெருக்கடியில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தமிழக அரசு தரப்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு, அதாவது அரிசி வாங்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூ. 1000 ரொக்கம் வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் நிதி நெருக்கடி இருக்கும் சூழ்நிலையிலும் ரொக்கப்பணம் யாருக்கெல்லாம் என்பதையும் அரசு அறிவித்துள்ளது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் இந்த 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக்கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ஜனவரி 10ஆம் தேதி முன்பே வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரிசி அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் வரி செலுத்துபவர்கள், பொதுத்துறையில் பணியாற்றுபவர்கள், மத்திய மாநில அரசு ஊழியர்களாக இருந்தால் அவர்களுக்கு ரொக்கப்பணம் வழங்கப்பட மாட்டாது. கடும் நிதி நெருக்கடியை கருத்தில் கொண்டு அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
மேலும் நாளை முதல், அதாவது ஜனவரி 7ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பான டோக்கன் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் நாளை முதல், அதாவது ஜனவரி 7ஆம் தேதி முதல் அந்தந்த நியாய விலை கடைகளில் டோக்கன் பெற்றுக்கொள்ளலாம். அந்த டோக்கனில் பொங்கல் பரிசு வழங்கப்படும் நேரம் மற்றும் நாள் குறிப்பிட்டிருக்கும். அதற்கு ஏற்றவாறு மக்கள் அந்த நேரத்தில் சென்று பொங்கல் பரிசு தொகை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் 10ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகையை மக்கள் பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அரசு தரப்பில் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. பொங்கல் பண்டிகைக்கு முன்னரே மக்களுக்கு மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் மகளிருக்காகவும் அந்த ஜனவரி 10ஆம் தேதி வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பொங்கலை முன்னிட்டு தமிழக அரசு தரப்பில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.